நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமான தகவல் என்ன அப்படின்னா, டீச்சர்ஸ் கவுன்சிலிங்க்கான ஏற்பாடு மிக தீவிரமாக நடைபெற்று வருது. முடிந்த அளவுக்கு ஆசிரியர்களுக்கான கவுன்சிலிங் வந்து இந்த மாதத்திலே கூட முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அடுத்த மாதமே கூட புதிய ஆசிரியர் பணி நியமனங்களுக்கான அறிவிப்பு வரும். எப்படி பார்த்தாலும் பிப்ரவரியில் கண்டிப்பாக அறிவிப்பு வந்துருங்கிற நம்பிக்கை இருக்குது, சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான இடைநிலை ஆசிரியருக்கான பணி நிரவல் முடிஞ்சிருச்சு, சரிங்களா? இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஆதி திராவிட நலத்துறையினர் கீழே இருக்கிற பள்ளிகளில் பணி நிரவல், ஆசிரியருக்கான பணி நிரவல் முடிஞ்சிருச்சு, சரிங்களா? இப்போ வேக்கண்ட்டு அதில் எவ்வளோ இருக்குங்கிறது தெளிவாக தெரியும். எவ்வளோ வேக்கண்ட்டு இருந்தாலும் எவ்வளோ பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா நிதி பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க, சரிங்களா? அடுத்த தகவல் என்ன அப்படின்னா, சமூக வலைதளங்களில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்னென்னா, அரசு ஊழியர்களுடைய வயது வரம்பு 60லிருந்து 58ஆக குறைக்கிறதுக்கான வாய்ப்புள்ளது, சூழல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வட்டார தகவல் வந்திருக்கு, சரிங்களா? இது வந்து வட்டார தகவல் தான். ஜனவரியில் அமலுக்கு வர போகிறதா சமூக வலைதளங்களில் இந்த மாதிரி செய்தி இருக்குது, சரிங்களா? அப்போது 58 வயதாக குறைத்தாலும் காலி பணியிட எண்ணிக்கை அதிகமாக இன்னும், சரிங்களா? காலி பணியிடங்களோட எண்ணிக்கை ஏற்கனவே அதிக அளவில் தான் இருக்குது. இருந்தாலும் அதிகரித்தாலும் நிதி ஒரு முக்கியமான பிரச்சனை. நிதியை பொறுத்து தான் நியமனங்கள் மேற்கொள்ள போகிறாங்க. காலி பணியிடங்கள் எவ்வளோ இருந்தாலும் பணி நியமனம் மேற்கொள்கிறதுக்கு நிதி பற்றாக்குறை ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதனால் என்ன அதிக அளவில் அதிக காலி பணியிடங்கள் நிரப்புவாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட அளவு, அதாவது 10,000, 12,000 பணியிடங்கள் நிரப்பினாலே இது மிகப்பெரிய விஷயம், சரிங்களா? எந்த சூழலுக்கும் தயாராக இருங்க. இந்த ஒரு தகவலை வந்து சொல்லிக்கிறேன், சரிங்களா? நன்றி.